அத்தியாயம் ஐந்து காதல் புயல் சிற்ப வீட்டின் வாசலில் வந்து நின்ற சிவகாமியை கண்டதும் பரஞ்சோதியின் கண்கள் அவளை ஏறிட்டு பார்க்க முடியாமல் தரையை நோக்கின மகள் சாதாரண மானிட பெண் அல்ல தெய்வம்சம் உடையவள் என்ற எண்ணம் முதன் முதலில் அந்த வீட்டிற்கு அவன் வந்திருந்த போது பரஞ்சோதியின் உள்ளத்தில் தோன்றியிருந்தது சிவகாமிக்கும் மாமல்லருக்கும் ஏற்பட்டிருந்த இருதய பாசத்தை பற்றி முன்பே அவர் ஒருவாறு ஊகித்து தெரிந்து கொண்டிருந்தார் நேற்றிரவு பல்லவகுமாரரின் வாய்மொழியினாலே அது உறுதி செய்யப்பட்டது அரண்மனை நிலாமாடத்தில் அமுத கிரண போதையை அனுபவித்துக் கொண்டு இருவரும் பேசிக் கொண்டிருந்த போது மாமல்லர் தம்முடைய இருதயத்தையே அவருக்கு திறந்து காட்டினார் இத்தனை நாளும் மாமல்லரின் உள்ளத்தில் அணை போட்டு தடுத்து வைத்திருந்த பிரேமை பிரபாகமானது அவருடைய இருதய அந்தரங்கத்தை வெளியிடக்கூடிய உற்ற தோழன் ஒருவன் கிடைத்தவுடனே அணையை ஒரே மோதலில் இடித்து தள்ளிவிட்டு அமோக வெள்ளமாக பாய்ந்தது பரஞ்சோதி அந்த வெள்ளத்தில் அகப்பட்டு கொண்டு திக்கு முக்காடி போனார் இந்த மாதிரி காதல் வெறி அவருக்கு முற்றிலும் புதுமையாக இருந்தது திருவெண்காட்டில் நமச்சிவாய வைத்தியர் வீட்டில் அவருடைய உள்ளத்தை கவர்ந்த நங்கை ஒருத்தியும் இருக்கத்தான் செய்கின்றாள் ஆனால் அவளுடைய நினைவானது பரஞ்சோதிக்கு அமைதி கலந்த இன்பத்தையே உண்டாக்கியது மாமல்லருடைய காதலோ அவருடைய உள்ளத்தை கடும் புயல் காற்று சுழன்று அடிக்கும் மலை சூழ்ந்த பிரதேசமாகவும் திடீர் திடீர் என்று தீயையும் புகையையும் கக்கும் எரிமலையாகவும் பிரம்மாண்டமான அலைகள் மலைமலையாக எழுந்து மோதும் கடலாகவும் செய்திருப்பதை பரஞ்சோதி கண்டார் மாமல்லருடைய காதல் வேகம் பரஞ்சோதிக்கு பெரும் வியப்பை உண்டாக்கிற்று அதோடு பயத்தையும் உண்டாக்கியது அவர்களுடைய காதல் பூர்த்தியாவதற்கு எத்தனை எத்தனை தடைகள் இருக்கின்றன என்பதை எண்ணிய போது பரஞ்சோதியின் மனம் எல்லாவற்றிலும் பெரிய தடை மகேந்திர சக்கரவர்த்தியின் விருப்பம் வேறு விதமாக இருந்ததே ஆகும் சென்ற எட்டு மாதத்தில் சக்கரவர்த்தியிடம் நெருங்கி பழகி அவருடைய அன்புக்கும் நம்பிக்கைக்கும் பாத்திரமாகி அநேக விஷயங்களில் அவருடைய அந்தரங்க கருத்துக்களை எல்லாம் அறிந்திருந்த பரஞ்சோதி மாமல்லரின் காதலை பற்றி சக்கரவர்த்திக்கு தெரியும் என்றும் அதை அவர் விரும்பவில்லை என்றும் திட்டமாய் தெரிந்து கொண்டிருந்தார் எனவே இப்போது அவருடைய மிகவும் அவருடைய மனப்பூர்வமான பக்திக்கு பாத்திரமானவரும் தந்தையின் ஸ்தானத்தை வகிப்பவருமான மகேந்திரர் குமார சக்கரவர்த்தியின் உள்ளத்தை சிவகாமியிடமிருந்து திருப்ப விரும்புகிறார் என்பதை அவர் அறிந்திருந்தார் மாமல்லரும் தம்முடைய இருதய அந்தரங்கத்தை எல்லாம் வெளியிடுவதற்குரிய உற்ற துணைவராக அவரை பாவித்து மனோரதத்தை நிறைவேற்றி கொடுப்பதற்கு அவருடைய எதிர்பார்க்கிறார் சக்கரவர்த்திக்கு உகந்ததை செய்தால் தம்மை நம்பிய சிநேகிதருக்கு துரோகம் செய்வதாகும் சக்கரவர்த்திக்கு விருப்பம் இல்லாததை செய்ததாக முடியும் இந்த தர்ம சங்கடம் ஒருபுறம் இருக்க சிவகாமியின் நிலைமை என்ன அவளுக்கு நன்மையானது எது இந்த பொருத்தமில்லாத காதலினால் அவளுக்கு உண்மையில் நன்மை உண்டாகுமா இது விஷயத்தில் ஆயனருடைய அபிப்பிராயம் தான் என்ன இத்தனை மனக்குழப்பங்களுக்கு இடையே ஒன்று மட்டும் மிக தெளிவாய் இருந்தது சிவகாமி என்று எண்ணியதுமே அவருடைய மனதில் பயபக்தியும் மரியாதையும் அன்பும் அபிமானமும் சங்கோசமும் கலந்த புனிதமான தெய்வீக உணர்ச்சி தோன்றிற்று சிவகாமி விஷயத்தில் அவருடைய மனநிலைமைக்கு தகுந்த உதாரணம் சொல்ல வேண்டுமானால் சீதாதேவி விஷயத்தில் லக்ஷ்மணனின் மனநிலையை தான் சொல்ல வேண்டும் ரதத்தில் இருந்தது மாமல்லர் அல்ல என்று கண்டதும் வருகிறவர்கள் வேறு யார் என்று தெரிந்து கொள்ளக்கூட சிவகாமி ஆசைப்படவில்லை உடனே அவளுடைய கவனம் ரதத்தை ஓட்டிக் கொண்டு வந்த கண்ணபிரான் மீது சென்றது கண்ணபிரான் ரதத்தின் முகப்பு தட்டில் இருந்து குதித்து முன்னால் வர பரஞ்சோதி அவனை தொடர்ந்து பின்னால் வந்தார் அவர்கள் நெருங்கி வந்ததும் சிவகாமி கண்ணபிரானை நோக்கி அண்ணா வீட்டில் எல்லாரும் சௌக்கியமா என்று கேட்டாள் அவளுடைய குரலில் தீனமும் ஏமாற்றமும் நன்கு துணித்தன இல்லை தாயே இல்லை வீட்டில் ஒருவரும் சௌக்கியம் இல்லை கமலிக்கு தலைவலி அப்பாவுக்கு முழங்கால் வலி எனக்கும் உடம்பு சரியாகவே இல்லை உங்களுக்கு என்ன அண்ணா என்று சிவகாமி கேட்டாள் அதுதான் தெரியவில்லை வயிற்றில் ஏதோ கோளாறு கமலி உன் வியாதிக்கு மருந்து பூனைதான் என்கிறாள் பூனை மருந்தா இது என்ன கூத்து என்றாள் சிவகாமி ஆமாம் தாயே இப்போதெல்லாம் எனக்கு அசாத்தியமாக பசிக்கிறது நேற்று ராத்திரி கமலி சுட்டு வைத்திருந்த ஒன்பது அப்பம் ஏழு தோசை பனிரெண்டு கொழுக்கட்டை அவ்வளவையும் தின்றுவிட்டு இன்னும் ஏதாவது இருக்கிறதா கமலி என்று கேட்டேன் உன் வயிற்றில் எலி இருக்கிறது ஒரு பூனையை சாப்பிடு அப்போதுதான் உன் பசி தீரும் என்றாள் இதை கேட்ட சிவகாமி கலீர் என்று சிரித்தாள் பரஞ்சோதியினாலும் சிரிக்காமல் இருக்க முடியவில்லை பரஞ்சோதியின் சிரிப்பு சத்தத்தை கேட்ட சிவகாமி அவர் பக்கம் திரும்பி பார்த்தாள் ஆஹா இது யார் பரஞ்சோதி அடைந்து அமணி என்னை தெரியவில்லையா என்று கேட்டார் யார் ஆம் இருந்து திருவெண்காட்டு நமச்சிவாய வைத்தியரிடமிருந்து அப்பாவுக்கு ஓலை கொண்டு வந்த பரஞ்சோதி தான் அப்போது கண்ணபெரான் குறுக்கிட்டு மன்னிக்க வேண்டும் கல்யாண சந்தடியில் மாப்பிள்ளையை மறந்து போனேன் தாயே இவர் யார் என்று நான் சொல்கின்றேன் காஞ்சி கோட்டையின் பிரதம தளபதி இவர் கோட்டை காவலுக்காக சக்கரவர்த்தியே இவரை அனுப்பி இருக்கிறார் இனிமேல் காஞ்சிக்கோட்டையை போல் ஒளிந்து கொள்வதற்கு பத்திரமான இடம் கிடையாது இவருடைய கட்டளை கூட இனிமேல் காஞ்சி கோட்டைக்கு என்றார் கண்ணபிரான் இந்த மாதிரி உரிமை பெற்றவன் என்று பரஞ்சோதி அறிந்திருந்தார் எனவே அவனுடைய பேச்சை பொருட்படுத்தாமல் சிவகாமியை நோக்கி அப்பா இங்கே உள்ளே இருக்கிறாரா என்று கேட்டார் கண்ணபிரானுடைய வேடிக்கை பேச்சு அந்த சமயம் சிவகாமிக்கும் பிடிக்கவில்லை என்று அவளுடைய முகக்குறி காட்டிற்று அப்பா அதோ வருகிறார் என்றாள் பரஞ்சோதி திரும்பி பார்த்தார் ஆயனர் மரத்தடியிலிருந்து வீட்டை நோக்கி வந்து கொண்டிருந்தார் அவர் அருகில் வந்ததும் தளபதி பரஞ்சோதி ஐயா என்னை அடையாளம் தெரிகிறதா என்று கேட்டார் உடனே ஆயனர் ஆவலுடன் யார் பரஞ்சோதியா என்று விரைந்து வந்து அவரை தழுவிக் கொண்டார் பிறகு சற்று தாழ்ந்த குரலில் தம்பி போன காரியம் எப்படி காயா பழமா என்று கேட்டார் அப்போது அவருடைய கண்களில் தோன்றிய வெறியையும் குரலில் தொனித்த பரபரப்பையும் கவனித்த பரஞ்சோதிக்கு கண்களில் நீர் தொளித்தது தழுத்தழுத்த மெல்லிய குரலில் இந்த தடவை காரியம் ஜெயமாகவில்லை வெறும் கையுடனேதான் திரும்பி வந்திருக்கிறேன் ஆனால் என்றைக்காவது ஒரு நாள் நிச்சயமாக அஜந்தா ரகசியத்தை அறிந்து வந்து உங்களுக்கு தெரிவிப்பேன் என்று கூறினார் வேண்டாம் தம்பி வேண்டாம் நீ வழியில் பல்லவ சைனியத்தில் சேர்ந்து விட்டதாக நானும் கேள்விப்பட்டேன் ஒருவேளை பொய்யாயிருக்குமோ என்று நினைத்தேன் விடுவேன் தம்பி சில புதிய சோதனைகள் செய்து கொண்டிருக்கின்றேன் வருகிறாயா காட்டுகிறேன் என்ற ஆயனர் தாம் உட்கார்ந்திருந்த மரத்தடியை நோக்கினார் இதற்குள் சிவகாமி அப்பா அண்ணன் எட்டு மாதங்கள் கழித்து வந்திருக்கிறார் உள்ளே வந்து உட்கார சொல்லுங்கள் எல்லாம் விபரமாக கேட்கலாம் என்றாள் ஆமாம் ஆமாம் வா தம்பி என்று கூறி ஆயனர் பரஞ்சோதியை வீட்டுக்குள் அழைத்துச் சென்றார்